வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகத்தில் நாளை கடலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை மற்றும் பேச்சப்பள்ளி வட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகராட்சிக்குட்பட்ட பள்ளிகளுக்கு மட்டும் நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை திருச்சி இடையிலான தேசிய நெடுஞ்சாலையில் அரச்சூர் என்ற இடத்தில் எட்டு மணி நேரத்திற்கு பிறகு போக்குவரத்து மீண்டும் தொடங்கியது. தமிழகத்தில் நாளை கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, திருச்சி, பெரம்பலூர், திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மக்களவை மற்றும் மாநிலங்களவை நாளை காலை பதினோரு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கோட்டாறு தூய சவேரியார் பேராலய திருவிழாவை முன்னிட்டு டிசம்பர் மூன்றாம் தேதியாகிய நாளை உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஹெச் ராஜா அவர்களுக்கு விதிக்கப்பட்ட ஆறு மாத சிறை தண்டனையை நிறுத்தி வைத்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தொடர் மழை காரணமாக வீராணம் ஏரி நிரம்பி வரும் நிலையில் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு எழுநூறு கன அடி உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. தமிழ்நாடு சட்டப்பேரவைக் கூட்டம் வருகின்ற டிசம்பர் ஒன்பது மற்றும் பத்து ஆகிய இரண்டு நாட்கள் நடைபெறும் என்று சபாநாயகர் அப்பாவு அவர்கள் தெரிவித்துள்ளார். ஏற்காடு மலைப்பகுதியில் போக்குவரத்து முற்றிலும் நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தில் கனமழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். இயற்கை சீற்றத்தின் பாதிப்புகளை விரைவில் சரி செய்து இயல்பு நிலையை மீட்டெடுப்போம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். மழை வெள்ளம் பாதித்த மாவட்டங்களில் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள பொறுப்பு அமைச்சர்களை நியமனம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஐசிசி தலைவராக ஜெய்ஷா அவர்கள் அதிகாரப்பூர்வமாக பதவியேற்றுக் கொண்டார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரே நாளில் நானூற்றி எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சர்வதேச வர்த்தகத்திற்கு புதிய கரன்சி உருவாக்க முயற்சித்தாலோ அமெரிக்க டாலரை மாற்றுவதற்கான நடவடிக்கை எடுத்தாலோ நூறு சதவீதம் வரி விதிக்கப்படும் என்று பிரிக்ஸ் அமைப்பிற்கு அமெரிக்க அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தஞ்சாவூர் மாவட்டத்தில் முன்னூற்றி மூன்று பேருக்கு புதிய குடும்ப அட்டை வழங்கப்பட்டது. நவம்பர் மாத ஜிஎஸ்டி வருவாயாக ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஈட்டப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் இன்று திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல் மற்றும் தேனி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது.
மாநில ஜூடோ போட்டியில் பழனி அரசு பள்ளி மாணவர்கள் தகுதி பெற்றுள்ளனர். நான் வெளிநாடு சென்றிருந்த போது வெற்றியடைந்த நடிகர் அரசியலுக்கு வந்துள்ளார், தோல்வியடைந்த நடிகர் துணை முதல்வர் ஆனார் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை கோவில் பின்புறம் உள்ள இரண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட தீபமலையின் அடிவாரப் பகுதியில் தற்போது மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. மழை மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம் மாவட்டத்தில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேரில் பார்வையிட்டார். மேலும் சேதத்தை மதிப்பிட்டு விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்குவதாகவும் அறிவித்துள்ளார். பெஞ்சல் புயல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கனமழையால் விழுப்புரத்தில் உள்ள ஏரி உபரி நீர் வெளியேற்றப்பட்டுள்ளது. இதனால் தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. நடப்பு நிதியாண்டில் முதல் ஏழு மாதங்களில் தங்க நகைகளுக்கு வங்கிகளில் வழங்கிய கடன் ஐம்பது சதவீதம் அதிகரித்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒப்பந்த அடிப்படையில் முன்னூற்றி இருபது எலக்ட்ரிக் ஏசி பேருந்துகள் இயக்க பிஎம்டிசி திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருச்சி மாவட்டத்தில் நடைபெற்ற தனியார் வேலைவாய்ப்பு முகாமில் நானூற்றி இருபத்தி நான்கு பேருக்கு பணி நியமன ஆணையை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வழங்கினார். சென்னை மாநகராட்சி அலுவலகத்தில் உள்ள கட்டுப்பாட்டு அறையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். மூன்று மாத கால லண்டன் பயணத்தை முடித்துக்கொண்டு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சென்னை திரும்பினார். புயலின் காரணமாக அதிகபட்சமாக விழுப்புரம் மாவட்டத்தில் மயிலம் பகுதியில் ஐம்பது சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. புதுச்சேரியில் கடந்த முப்பது ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு பலத்த மழை பெய்துள்ளது. மேலும் புதுச்சேரியில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் நாற்பத்தி எட்டு சென்டிமீட்டர் அளவிற்கு கனமழை கொட்டி தீர்த்தது. கன்னியாகுமரியில் ஒளி ஒளி காட்சியுடன் அமைக்கும் திட்டப்பணி ஐம்பது சதவீதம் நிறைவடைந்துள்ள நிலையில் தினமும் நாற்பது நிமிடங்கள் திருவள்ளுவர் சிலையில் லேசர் ஒளி கண்காட்சி நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.